Hi friends, நாங்கள் நேற்று எங்கள் ஸ்கூலில் ஆனுவல் டே கொண்டாடினோம். ஸ்கூல் பேர் தெரியுமா? ஸ்கூல் பேர் TVK kinder garden school. எங்கள் ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு யாரையுமே பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு பையன் மட்டும் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்தான், நல்ல பேர் வாங்கிறதுக்கு. ஓ சாரி, முதல்ல நாங்கள் ஸ்கூல் ப்ரேயர் சாங் பண்ணோம், அதை மறந்துட்டேன். அஞ்சலி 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 சின்ன கண்மணி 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 அம்மம்மா பிள்ளைக்கனி ஐயோ தங்கக்கனி. பாட்டு 5 நிமிஷம் ஓடும், முழுசாக போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அதனால இதோட பாட்டு முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ எங்கள் ஸ்கூலோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனை பற்றி பேசுறதுக்கு சட்னி ஊத்து ராஜ்மோகா, நீயே பேசு. நீ தான் சட்னியை நல்லா ஊத்து ஊத்துன்னு ஊத்துவியே, பேச்சத்தான் நல்லா ஆத்து ஆத்துன்னு ஆத்துவியே, பேசு. பட்டிமன்ற புகழ், எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் ஆங்கரிங் பண்ற ராஜமோகன் அவர்கள் பேசுவார்.
நீங்க கவனிச்சிருப்பீங்க, தரையில தான் நின்னுகிட்டு இருந்தேன். டக்குன்னு ஒரு பெட்டி வர வச்சு தலைவர் அதுக்கு மேல ஏறி நிக்க சொன்னாரு. என்னை மட்டுமல்ல, 8 கோடி தமிழர்களின் வாழ்க்கையை உயர்த்த போகிற தலைவர் முன்னால்.
அப்புறம் ஒரு பொண்ணு பேசினா, அவ வந்து என் ஃப்ரெண்டு, அவ வந்து இந்த விளம்பரத்துல எல்லாம் நடிப்பாள்ல, சூப்பராக பேசினா. சரி நீ பேசு, அப்பதான் நான் பேச முடியும். ஏன்னா புன்னகை அப்படித்தான் சொல்லியிருக்கு, நீ பேசு நான் பேசுறேன்.
திமுக ஆட்சி கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி. கேள்விக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க பண்றதை பாத்துடலாமா? ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மாசம் மாசம் நாங்க 1000 ரூபாய் காசு கொடுக்கறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்?
பெண்கள் நிம்மதியா இல்லை அப்படித்தானே? காலேஜ் பஸ் பாஸ் கொடுத்தா நிம்மதி இல்லை, 1000 ரூபா மாசம் மாசம் கொடுத்தா நிம்மதி இல்லை, ஃப்ரீ பஸ் கொடுத்தாலும் நிம்மதி இல்லை, அப்புறம் பிஸ்னஸ் பண்றதுக்கு லோனே கொடுத்தாலும் நிம்மதி இல்லை. அப்போ பெண்கள் நிம்மதியா எப்படி இருக்கணும்? 4 வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வீட்டில் சங்கீதம் இருந்துச்சு. அது எதை குடுனாலும் தான்னு குடுத்துரும் சங்கீதா. ஆனால் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டு இல்லை, எங்கேயோ போயிட்டாங்க, அந்த ஃப்ரெண்டு காணும். அப்புறம் எப்படி நிம்மதியாக இருப்பாங்க? காசு மட்டும் கொடுத்தா போதுமா? அவ்வளோ காசு கொடுத்தா போதுமா? அதனால தான் சொல்கிறேன் நிம்மதி இல்லை. பாருங்க, எனக்கு ஆடெல்லாம் சரியாக வர்றதே இல்லை.
எனக்கே நிம்மதி இல்லாம தான் இருக்கு. அதனால தான் நான் இங்கே வந்து பேச வந்துக்கிறேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு பிகில் படம் ரொம்ப பிடிக்கும். அதனால அவன் பேசும்போது சத்தமா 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 தான் பேசுவான். அவன் பேரு தான் ரமேஷ். அவன் LKG A section. அப்புறம் டிஸ்க்ளைமர் போட்டுறேன், எல்லாரும் காதுல பஞ்சு வச்சிருங்க, இல்லைன்னா காதுல ஜவ்வெல்லாம் கிழிஞ்சு போயிடும். பையன் சத்தமா இன்னும் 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 சத்தமா பேசுவான், காது பத்திரம்.
கடவுளாக போற்றப்படுவார் நம் தளபதி. வரும் காலத்தில் மக்கள் மனதில் போற்றப்படுவார், போற்றப்படுவார், போற்றப்படுவார். 2026 தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமைகிறது. தலைவர் முதல்வர் ஆகிறார், நல்லாட்சி கொடுக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சொன்னல காது கிஞ்சுதா? இதுக்குத்தான் காதுல ஏதாவது பஞ்சு கிஞ்சு வைங்கன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்களும் பேடா இருக்கீங்க. சரி, அவன் என்ன பேசினான் யாருக்கு தெரியும்? சவுண்டு மட்டும்தான் இருந்துச்சு, என்ன பேசினானே தெரியாது. ஒட்டு மொத்தத்துல அவன் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுது. தலைவர் வந்தால் தலைவர் வந்தால் தலைவர் வந்தால் வருவார் வருவார் வருவார். 2026 2026 CM சேரு CM சேரு. பாசிசமும் வேண்டாம் பாயாசமும் வேண்டாம், என் தலைவன் மட்டும் போதும். ஜனங்களை அடக்குபவனும் வேண்டாம், ஜனநாயக தீய சக்தியும் வேண்டாம், எங்களுக்கு ஜனநாயகனே வேணும். சூப்பர் ரமேஷ், அடுத்த படத்தோட டைட்டில கரெக்டா பப்ளிசிட்டி பண்ணி கொடுத்துட்ட பத்தியா? உன்னை விட சூப்பரா நான் பேசுறேன் படுறடே. மாண்புமிகு மாணவன் சுறா மாறி பாஞ்சு கில்லி மாறி குதிச்சு போக்கிரியா மாறி எல்லாத்தையும் வசீகரம் பண்ணுவான். இவன் வசீகரத்தை பார்த்து துள்ளாத மனமும் துள்ளும். அந்த துள்ளுற மனசுக்கு பூவே உனக்காக அப்படின்னு கொடுப்பான். அவன் காதலுக்கு காதலுக்கு மரியாதை சூப்பரா பண்ணுவான். இன்னும் நிறைய ஏதோ படம் இருக்கு, எல்லாம் நீங்க கமெண்ட்ல ஓட்டுங்க. யாராவது குறுக்க வந்தா துப்பாக்கியால சுடுவான். ஏன்னா இவன் தான் சர்க்கார். அது கூடவே கத்தியும் வச்சிருப்பான். இப்ப கத்தி வைக்காதன்னு சொல்லிதான் என்னை கூப்பிட்டு கத்த சொன்னாங்க. எப்படி ரமேஷ் உனக்கே டஃப் கொடுத்த பத்தியா? அடுத்தொருத்தன் வந்தான், அவன் தான் பேபோய் ஆதவ். அவன் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூல்ல இருந்தான்ல, அங்க டிசியில பேக் மார்க் வச்சு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அங்க ஏதோ பேட் பேடா தேவையில்லாம பேசினானா, அதனால அந்த ஹெட் மாஸ்டர் பிளாக் மார்க்கை வச்சு துரத்தி விட்டாரு. நேரா அங்கிருந்து இங்க வந்து UKG சேர்ந்துக்கிறான். இப்போ UKGல அவன் தான் சத்தமா பேசுறவன். எனக்கு அவன் பேரை சொல்லவே பயமாக்கு. சட்னி ஊத்துற ராஜ்முகா, நீ ஏ டீல் பண்ணிக்கோ, நான் ஓரமா போய்க்கிறேன்.
தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இதோ உங்கள் முன்னால்.
ஒரு நியூக்ளியர் வெப்பனை ரெடி பண்ணி அமைதியா பார்த்துட்டே இருப்பாங்க. திடீர்னு வந்து ஜப்பான் மேல ஒரு நியூக்ளியர் வெப்பனை போடுவாங்க. அதோட வார் க்ளோஸ்ட். இன்னைக்கு உலகத்தோடைய நம்பர் 1 அமெரிக்கா. பிரிட்டிஷும் கிடையாது, ஜெர்மனும் கிடையாது, பிரான்சும் கிடையாது. அந்த நியூக்ளியர் வெப்பன் தான் எங்களுடைய தலைவர்.
நான் தான் சொன்னல, இதுதான் அவன் பண்ணுவான், இப்படித்தான் பேசுவான். அதோ நீ சரியில்லை. எங்கள் ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, பர்சனலாக சொல்லிக்கிறேன். அமீனா போன வீடும் ஆமை புகுந்த வீடும், சாரி சீமான் புகுந்த வீடும் ஆதவ் போன கட்சியும் இப்படித்தான் இருக்கும், கொப்பமாவே இருக்கும். நல்ல வேளை அந்த ஹெட்மாஸ்டர் உங்களை துரத்தி விட்டார், தப்பிச்சிட்டாரு. டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள், நல்ல வேளை நீங்க தப்பிச்சிட்டீங்க, உங்க ஸ்கூல் தப்பிச்சிச்சு. இங்க பாருங்க, TVKல வந்து எங்க ஸ்கூல்ல சேர்ந்துட்டு எங்க கிண்டர் கார்டன் ஆனுவல் டே ஃபங்க்ஷனவே கெட்டு வச்சுக்கிறான். அடுத்து வருவாரே மியாவ் ஆனந்தன். அவர் என்ன பேசினாலும் யாரும் கண்டுக்க வேணாம். ஏன்னா அவர் ரொம்ப வருஷமா பெயிலாய் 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 இங்கேயே பச்சுக்கிட்டு இருக்காரு. பார்க்க 10th படிக்கிற பையன் மாதிரி இருப்பாரு, ஆனா பிகேஜி தான் படிக்காரு. உங்ககிட்ட மியாவ் ஆனந்த் பேசுவாரு. அவர் பேசுறத கண்டுக்காதீங்க, பாவம் அவர் ரொம்ப வருஷமா பேசிக்கிட்டே இருக்காரு. நீங்க பேசுங்க மியாவ் ஆனந்த்.
அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்னேன். பலூனு சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னே அப்படின்னாரு.
நான் தான் சொன்னேன்ல, அவர் இன்னும் 10th படிக்கிற பையன் மாதிரி இருந்தாலும் பிகேஜி தான் படிக்கிறாருன்னு. பலூன் பலூன் வேணும்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. அடுத்து வர ஃப்ரெண்டு பேரு விஜய். நான் சொன்னல, இந்த பையன்தான் அவங்க அப்பா அம்மாவை அவன் மட்டும் கூட்டிகிட்டு வந்து நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணியிருக்கான். அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பி. சுற்றி முற்றி பார்த்தாங்க, இவங்க மட்டும்தான் வந்துருக்காங்க, வேற 6 பேரண்ட்ஸ் வரலையா. செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. அதுவும் பேசினவங்க எல்லாருமே விஜய் பற்றியே பேசினாங்களா. அப்புறம் அப்பா அம்மாவுக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். ஆனாலும் பயமாக தான் இருக்கான். எப்படி பார்த்தாலும் இவன் தோத்துடுவான்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும். சொன்னா நம்ப மாட்டீங்க. எப்படி தெரியுமா, அவன் புதுசா பேசுற மாதிரியே பேசுவான், ஆனா ஒண்ணுமே புதுசா இருக்காது. எல்லாம் அத்தனை பழசு, செத்து போய் பொழைச்சதை தோண்டி எடுத்துட்டு வந்து சொல்லுவான். விஜய் you talk, நான் உங்களுக்கு கமெண்ட் கொடுக்குறேன்.
அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது.
இதுக்கு நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். வேற ஏதாவது கண்டென்ட் கிடைக்குதான்னு பார்ப்போம். You talk Vijay.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
என்ன விஜய், நீங்க ஏதோ பேரு சொன்னதும் எல்லாம் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குறாங்க, அது என்ன பேரு? இன்னொரு தடவை சொல்லுங்க.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எல்லாத்துக்கும் தெரியுமே, அவர் தானே CM of Tamil Nadu, one of the best CM in India தெரியுமே. அவரை பத்தி நீ என்ன பேசுன? பேசு.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்ன பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே.
சரி, அப்ப நீ என்ன பண்ண போற தெரில. சரி, அப்புறம் பேரு சொல்லாத பேர் சொன்னீங்களே, அந்த ஓனர் மோடி சொல்லுங்க.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது.
ஆமா தெரியுமே, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போன விஷயம்தான். தமிழ்நாடு தண்ணி காட்டுறதுல பெஸ்ட்டு, இதுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்? இது வரைக்கும் காட்டாத தண்ணியை நீ வந்து காட்ட போறியா? இது வரைக்கும் காமிச்ச தண்ணிக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு யோசிச்சு பாருங்க மிஸ்டர் விஜய். நீங்க மோடி கிட்ட சொன்னீங்கல்ல தமிழ்நாடு ஏற்கனவே நிறைய பேத்துக்கு தண்ணி காமிச்ச ஊருன்னு, அப்ப தெரியுதுல்ல, இப்ப ஏற்கனவே இங்க இருக்கிறவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இதையெல்லாம் தாண்டி நீங்க இங்க வந்து என்ன பேப்பர் ஏதாவது இருந்தா கிழிச்சு காட்டுவேன் பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. சரி, அப்போ ஒன்றும் இல்லை, this boy இங்கிலீஷ்ல சூப்பரா போயம் சொல்லுவான். எங்க ரைம்ஸ் சொல்லு.
காற்று, மழை, வெயில், இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? யாரால் தடுக்க முடியும்?
கேட்டீங்களா? ஆறு அது பாட்டுக்கு கடலை நோக்கி போய்கிட்டு இருக்கும். இங்கிருந்து வரலாம் இங்கிருந்து வரலாம், குளிப்பாங்க போயிடுவாங்க. ஆனா ஆறு கடலை நோக்கி போய்கிட்டே இருக்கும். ஆறு கடலுக்கு போறதுக்கும் இந்த ஆதவ் சொன்ன விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? ஆறுக்கு ரைமிங் வரலன்னு தான் ஆ ஆ ஆதவ் சொல்லிட்டேன். எப்படி சூப்பரா?
Few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
ஏதோ வில்லியம் பிளேக்காமே. அது வில்லியம் பிளேக் இல்ல தம்பி, அது டென்ஷன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்க ஸ்கூலோட ஆனுவல் டே ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சதுல்ல? இதே மாதிரி எங்கள் கிண்டர் கார்டனில், சாரி TVK kinder கார்டனில் 6 மாதத்துக்கு அப்புறம் ஸ்போர்ட்ஸ் டே கொண்டாட போகிறோம். நாங்கள் ஸ்போர்ட்ஸ், அதாவது விளையாட்டுன்னா எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா எங்கள் ஸ்கூலில் சப்ஜெக்டே கிடையாது, நாலேஜே கிடையாது. நாங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ். ஏன்னா நாங்கள்லாம் தீராத விளையாட்டு பிள்ளை. அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி. இந்த மாதிரி எங்கள் TVK kinder garden ஸ்கூலில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் புன்னகையோட புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் மாற்றிக்க முடியும். அடுத்த கிண்டர் கார்டன் ஃபங்க்ஷனில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் bye bye. This is TVK kindergarten student Anjali Anjali Anjali, சின்ன கண்மணி கண்மணி கண்மணி. Thank you.